வணக்கம் தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம அடுப்பங்கரை சமையல் சேனல்ல வெங்காயபோண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஈவினிங்ல மழை வர நேரத்தில் இந்த வெங்காய போண்டாவை செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு பிளேட் இல்லைங்க, ரெண்டு பிளேட்டு மூணு பிளேட்டு எவ்வளோ செஞ்சு வச்சாலும் அஞ்சே நிமிஷத்துல காலி ஆயிடும். வாங்க இப்போ கிறிஸ்பியான வெங்காயபோண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இந்த வெங்காயபோண்டா செய்யறதுக்கு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது போல் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அது கூடவே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகாய், அஞ்சு பல்லு பூண்டு, சிறிதளவு கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, இதெல்லாத்தையும் அப்படியே சேர்த்துக்கலாங்க. இப்போ அது கூடவே மூணு டீஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. தண்ணி விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடு ஏறுற டயத்தில் இது போல் நம்ம உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறின உடனே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம உருட்டி வச்ச சின்ன சின்ன உருண்டைகளை அப்படியே மெதுவாக எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. பொறுமையாக அந்த உருண்டைகளை எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் எதையுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விடுங்க. இப்போ உடையாம ஒரு பக்கம் வெந்திருக்கும். நீங்கள் இப்போ அடுத்த பக்கத்துக்கு மெதுவாக திருப்பி விடுங்க. இதே போல் ஒரு ரெண்டு நிமிஷம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த நுரையெல்லாம் அடங்கி வந்துருச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதே போல் நம்ம ரெடி பண்ணி வச்ச மற்ற உருண்டைகளையும் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, ரோட்டு கடை ஸ்டைலில் அருமையான வெங்காயபோண்டா ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரெடி பண்ணி கொடுங்க. இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுப்பங்கரை சமையல் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.